Hi friends, good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா சமையல் குறிப்பு தாங்க. அந்த சமையல் குறிப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா, உபயோகித்த சமையல் எண்ணெயை மீண்டும் பயன்படுத்துவதால் ஏற்படும் ஆபத்து. உலகளவிலே நம்ம இந்திய நாடு தாங்க அதிகளவு எண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்திக்கிறோம். ஒரு முறை பயன்படுத்திய சமையல் எண்ணெயை நம்ம என்ன செய்யக்கூடாது, மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. அதனால் வரக்கூடிய பாதிப்புகளை என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதன் வ அதன் மூலிமா பக்க விளைவுகளையும் நம்ம பார்க்கலாம். உபயோகித்த சமையல் எண்ணெயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. ஏன்? பொதுவாக சமையல் எண்ணெயை வறுப்பதற்கு இல்லைன்னா பொரிப்பதற்கு நம்ம என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். இது அதிக அளவு வெப்பமாகறனால எண்ணெயுடைய சிதைவுக்கு உட்படுத்துகிறது. இதனால் எண்ணெயில் உள்ள ஊட்டச்சத்து பாதிப்படைகிறதுங்க. ஒரு முறை பயன்படுத்திய சமையல் எண்ணெயை மீண்டும் மீண்டும் சமைப்பதற்கு உபயோகப்படுத்தினால் பல வகையான உடல்நல கோளாறுகள் ஏற்படுங்க. இருந்தாலும் உணவகங்கள், வீடுகள், இந்த கல்லூரி, அதாவது காலேஜ் கேன்டீன், இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட், ஸ்வீட் ஸ்டால்ஸ், இந்த மாதிரி இடங்களெல்லாம் ஒரு முறை பயன்படுத்திய எண்ணெயை என்ன செய்கிறாங்க, அவங்க ரிப்பீட்டட் மீ மீண்டும் மீண்டும் சமைப்பதற்கு அதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ இவ்வாறு பயன்படுத்தும் போது என்ன உருவாகுது? ஃபஸ்ட்டு புற்றுநோய்ங்க, ரெண்டாவது இதய நோய்ங்க, மூன்றாவது நெஞ்செரிச்சலுங்க, நான்காவது உயர் ரத்த அழுத்தங்க, அஞ்சாவது பெ பெருந்தமனி தடிப்பு, ஆறாவது அல்சைமர்னு ஒரு நோய், ஏழாவது செரிமான கோளாறு. இப்படி ஏகப்பட்ட உடல் பாதிப்புகள் ஒவ்வாமை உண்டாகிறதுங்க. அதிகப்படியான கொலஸ்ட்ரால் நம்ம உடம்புல பதியக்கூடியதுக்கு இதுவும் ஒரு காரணம். கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏன்னா இத்தகைய பாதிப்புகளை இருந்து உடல் நலத்தை பாதுகாக்க ஒரு முறை பயன்படுத்திய சமையல் எண்ணெய் என்ன செய்யக்கூடாது, மீண்டும் மீண்டும் சமையலுக்கு பயன்படுத்துகிறதை தவிர்க்கணுங்க. ஸோ நம்ம வீட்டில் ஒரு நேரம் பயன்படுத்தி அந்த எண்ணெயோட நிறம் மாறலைன்னா ஓகே, இன்னொரு தடவை பன் பயன்படுத்திக்கலாம். ஆனால் இதே நீங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்டோ இல்லை ரெஸ்டாரண்ட்டோ இல்லை வேறு எங்கே போனீங்கனாலும் அந்த இடத்துல உங்கள் கண்ணுக்கு பட்டுச்சுன்னா அப்படிப்பட்ட ஃபுட்டை கண்டிப்பாக சாப்பிடாதீங்க. கண்ணுக்கு தெரியாத வரைக்கும் நம்மளுக்கு நல்லது. கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அது நம்ம மனசுக்கு ஏற்றுக்காது. ஸோ தெரிஞ்சு சாப்பிடாதீங்க. இனி உங்கள் வீட்லேயும் ஒரு நாளைக்கு மேலே மறுபடியும் மறுபடியும் அந்த எண்ணெயை எடுத்து வச்சு யூஸ் பண்ணாதீங்க. இத்தனை எஃபெக்ட் உருவாக்கக்கூடிய ஒரு நம்ம பொருளை சாப்பிட்றனால நம்மளுக்கு விபத்து மட்டும்தான் உண்டாகுமே தவிர நல்லது நடக்காது. ஸோ இனி இந்த தவறை செய்யாத அளவுக்கு, வீட்டில் நடக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னுடைய RishaRiya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை வேறு வீடியோவில் சந்திப்போம். பாய்.